என் அன்பிற்கினிய Mother TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் மீட்பரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எனது அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில உலக திருச்சபை இந்த ஆண்டை ஜூபிலி ஆண்டு என்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரோமையிலே ஜூபிலி ஆண்டை தொடங்கி வைத்தார்கள். இந்த ஓராண்டு கொண்டாட்டம் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திருக்காட்சி திருவிழா அன்று நிறைவு பெறும். ரோமைக்கு வெளியே இருக்கக்கூடிய மறைமாவட்டங்கள் இந்த கொண்டாட்டத்தை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து வைத்தன. இப்பொழுது நாம் இந்த ஜூபிலி ஆண்டு கொண்டாட்டத்திலே இருக்கிறோம். ஜூபிலி என்ற சொல் ஆங்கில சொல், அதனையே தமிழிலே யூபிலி என்று நாம் அழைக்கிறோம். ஜூபிலி என்ற தமிழ் சொல் ஜூபிலேயும் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து வருகிறது. இதனுடைய வரலாற்றுக்கு சென்றோம் என்றால் பழைய ஏற்பாட்டிலேயே ஜூபிலி பற்றிய கருத்து கிடைப்பதை நாம் பார்க்கிறோம். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து உள்ள பகுதி ஜூபிலியை பற்றி பேசுகிறது. ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள். அதற்கு அடுத்த ஐம்பதாவது ஆண்டை யூபிலி ஆண்டாக கொண்டாட வேண்டும் என்று லேவியர் ஆகமம் பணித்திருக்கிறது. இது எதற்காக என்பதனை லேவியர் ஆகமம் இருபத்தி ஐந்து எட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து உள்ள பகுதி தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். இந்த யூபிலி என்பது மகிழ்ச்சியின் கொண்டாட்டம். எதனால் இந்த மகிழ்ச்சியின் கொண்டாட்டம்? இதிலே என்னவெல்லாம் நிகழ வேண்டும் என்றால், ஓய்வு, விடுதலை இவை நிகழ வேண்டும். ஓய்வு என்பது எல்லா மனிதர்களுக்கும். இதிலே முதலாளிகள் நிறைய ஓய்வு உடையவர்கள். அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக இந்த யூபிலி ஆண்டு உறுதி செய்யப்பட்டதாக தெரியவில்லை. குறிப்பாக கூலிகள், வேலையாட்கள், அடிமைகள் ஆகியவர்கள் ஓய்வின்றி உழைப்பவர்கள். அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த யூபிலி ஆண்டு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே எல்லா மனிதர்களுக்கும், அதிலே யாருக்கு ஓய்வு தேவையோ அவர்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கு, வாழ்நாள் முழுவதும் உழைக்கிற விலங்குகளுக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக, ஆண்டு தோறும் உழப்பட்டு வேளாண்மை செய்யப்படுகிற நிலங்களுக்கும் ஓய்வு வேண்டும். எனவே இந்த ஐம்பதாவது ஆண்டில் ஏழைகள், வேலையாட்கள், தொழிலாளர்கள், அடிமைகள் ஆகியவர்களுக்கு விடுதலை, நிலத்திற்கு விடுதலை, விலங்குகளுக்கு விடுதலை. இந்த விடுதலை என்பது ஓய்வு. ஆனால் உண்மையான விடுதலையும் இருக்கிறது. அடிமைகள் இந்த யூபிலி ஆண்டிலே விடுதலை செய்யப்பட வேண்டும். எனவே இத்தகைய ஒரு அற்புதமான ஆண்டாக இது அமைந்திருக்கிறது. அதில் இன்னும் குறிப்பாக கடன்கள் மன்னிக்கப்பட வேண்டும். எனவே இப்படி ஒரு ஆன்மீக சமூக நலன் சார்ந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறார். தொடக்க நூலிலே கடவுள் ஆறு நாட்கள் உலகையும் மனிதரையும் படைத்த பிறகு அவரே ஓய்வெடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் யூத மதத்திலே ஓய்வு நாள் என்பது மிக முக்கியமான ஒரு நாள், ஏழாவது நாள், வாரத்தின் முதல் நாள். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஐம்பதாவது ஆண்டு அனைவருக்கும் ஓய்வு நாள். அதிலே ஓய்வு எதற்காக? உழைத்து உழைத்து ஓடாய்ப்போன மனிதர்கள் தங்களுடைய சக்தியை திரும்ப பெற்றுக் கொள்வதற்காக, சுகத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதற்காக.
நிலங்கள் உழுது உழுது பயிரிடப்பட்டவை ஓய்வெடுத்து இன்னும் அதிக விளைச்சலை தருவதற்காக. எனவே இந்த ஐம்பதாவது ஆண்டு யூபிலி ஆண்டு என்பது தொடர்ந்து மிகுந்த பலன் தருவதற்காக மக்களுக்கு சக்தியை உருவாக்கி கொள்ளவும் நிலமும் சக்தியை திரும்ப பெற்றுக் கொள்வதற்கும் இந்த யூபிலி ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டிற்கு நாம் வருகிறோம் என்று சொன்னால், அல்லது கிறிஸ்தவ வரலாற்றிற்கு வருகிறோம் என்று சொன்னால், இந்த யூபிலி ஆண்டு என்பது ஆயிரத்தி முன்னூறாவது வருடம் முதல் முறையாக திருத்தந்தை எட்டாம் போனிஃபாஸ் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அப்பொழுது இந்த யூபிலி ஆண்டு மீட்பின் கொண்டாட்டம் என்று கொண்டாடப்பட்டது. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதராக பிறந்தது, மானிட உடலேற்பு, இன்கார்னேஷன். அந்த நிகழ்வை நாம் திரும்ப திரும்ப நினைவு கூறுகிறோம். நினைவு கூற வேண்டும் என்பதற்காக மீட்பின் ஆண்டாக ஆயிரத்தி முன்னூறிலே ஆரம்பித்து ஒவ்வொரு நூறு ஆண்டிலும் இந்த கொண்டாட்டம் கொண்டாடப்பட வேண்டும் என்று திருத்தந்தை எட்டாம் போனிஃபாஸ் குறிப்பிட்டிருந்தார். எனவே இயேசு ஆண்டவருடைய பிறப்பின் கொண்டாட்டம், அவருடைய பிறப்பு உலகிற்கு மீட்பு. எனவேதான் இது மீட்பின் கொண்டாட்டமாக கொண்டாடப்பட முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி முன்னூறிலே முதல் முறையாக கொண்டாடப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது ஆண்டிலே ஆறாம் கிளமெண்ட் ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த யூபிலி கொண்டாடப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். அதற்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த யூபிலி கொண்டாடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரம் ஆண்டு, அதாவது மூவாயிரம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் நாம் மாபெரும் யூபிலி என்று கொண்டாடினோம். ஆண்டவர் இயேசு பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் நிறைவுறுவதை நாம் கொண்டாடினோம். அதற்கு பிறகு இப்பொழுது இருபத்தி ஐந்து ஆண்டுகளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை யூபிலி ஆண்டு என்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த யூபிலி ஆண்டிலே என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், நிறைய திருப்பயணங்கள் மேற்கொண்டு பாவ மன்னிப்பு பெற்று பரிபூரண பலன் அடைகிற வாய்ப்பு இந்த யூபிலி ஆண்டிலே இருக்கிறார். எனவேதான் இந்த யூபிலி ஆண்டு சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மறை மாவட்டங்களிலேயும் இந்த யூபிலி ஆண்டு கொண்டாடப்படுகிறது. மறை மாவட்ட தலைநகரிலே தொடக்க விழா, இறுதி விழா, நிறைவு விழா ரோமையில் நடப்பது போல நடக்கும். அதற்கு இடையில் மறை வட்டங்கள், பங்குகள் ஆகியவற்றிலே இந்த விழா கொண்டாடப்பட வேண்டும், யூபிலி கொண்டாடப்பட வேண்டும் என்பது திருச்சபையினுடைய விருப்பம். எனவே எல்லா மறை மாவட்டங்களிலும், மறை மாவட்ட அளவிலும், மறைவட்ட அளவிலும், பங்குகளிலும் இந்த யூபிலி விழா திட்டமிடப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. திருத்தந்தை அவர்கள் இந்த ஆண்டுக்காக திருச்சிலுவை வணக்கத்தை சிறப்பாக எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். திருச்சபை திருச்சிலுவையை கொண்டாட வேண்டும். அதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிற திருச்சிலுவை இது. இதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால், திருச்சிலுவை நடுவிலே இயேசு உலக மீட்பருடைய படம் இருக்கிறது. மேலே தூய ஆவியாருடைய அடையாளம் இருக்கிறது புறா வடிவிலே. கீழே ஒரு நங்கூரம் இருக்கிறது. நங்கூரம் என்பது தந்தையாம் இறைவனில் ஊன்றியிருப்பது போல திருத்தந்தை வடிவமைத்திருக்கிறார். இந்த நங்கூரம் என்பது எதை காட்டுகிறது? சிலுவை என்பது இறைவன் என்ற நங்கூரத்திலே ஊன்றியிருக்கிறது. நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் இந்த நங்கூரத்தில் ஊன்றியிருந்தால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறும். எனவே திருச்சிலுவையினுடைய வணக்கமும் திருச்சிலுவை சொல்லித் தருகிற செய்தியை உள்வாங்குவதும் இந்த ஆண்டினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. எனவேதான் மறை மாவட்ட தலைமையகத்திலிருந்து இத்திருச்சிலுவைகள் மந்திரித்து மறை வட்டங்களுக்கு கொடுத்து அனுப்பப்படுகின்றன. அதே போல மறை மாவட்டத்தினுடைய திருத்தலங்களிலே, சிவகங்கை மறை மாவட்டத்தை பொறுத்த அளவிலே ஓரியூர் திருத்தலத்திலும் இடைக்காட்டூர் இயேசுவின் திரு இருதய திருத்தலத்திலும் இந்த திருச்சிலுவைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு மறை மாவட்டத்தினுடைய பேராலயம், மறை வட்ட தலைமை கோயில்கள், மறைமாவட்ட திருத்தலங்கள் ஆகியவற்றிலே இந்த திருச்சிலுவை வைத்து திருச்சிலுவைக்கு வணக்கமும் திருச்சிலுவையினுடைய செய்தியை பெறுதலும் ஆகியவை இந்த யூபிலி கொண்டாட்டத்தினுடைய முக்கிய நோக்கங்களாக மாறுகின்றன. புனித பவுல் சொல்லுவது போல, கிரேக்கர்கள் அரும் அடையாளங்களை தேடுகிறார்கள், யூதர்கள் அரும் அடையாளங்களை தேடுகிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். ஆனால் எங்களுக்கோ சிலுவை மீட்பின் அடையாளம் என்று சொல்கிறார். எனவே அந்த மீட்பை நாம் நமக்கு உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இந்த திருச்சிலுவை வணக்கம் இந்த ஆண்டு முழுவதும் எல்லா இடங்களிலுமே வைத்து திருச்சிலுவை வணக்கம் செய்யப்பட வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அது எல்லா மறை மாவட்டங்களிலும் பங்குகளிலிருந்து மறை மாவட்ட தலைநகர் வரை பின்பற்றப்படுகிறது. இதில் இன்னும் குறிப்பாக இந்த ஆண்டு முழுவதும் இந்த யூபிலி என்பது ஒரு புதுப்பித்தலாக, விசுவாச புதுப்பித்தலாக இருக்க வேண்டும், இறை நம்பிக்கையின் புதுப்பித்தலாக இருக்க வேண்டும், இறை நம்பிக்கையை கொண்டாடுகிற கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். எனவேதான் பங்கு திருநாட்களில் எல்லாம் இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டு, யூபிலி ஆண்டு தலைப்பை எடுத்துக்கொண்டு மக்கள் சிந்திக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், வாழ்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். என்னுடைய மறை மாவட்டத்திலே, சிவகங்கை மறை மாவட்டத்திலே குறிப்பாக ஒரு செய்தியை முன்வைத்திருக்கிறேன். பழைய ஏற்பாட்டிலே அடிமைகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இப்பொழுது அடிமைகள் இல்லை. அரசுகள் சட்டம் கொண்டு வந்து தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரத்திற்கு மேல் வேலை கொடுக்கக்கூடாது என்று சட்டம் இயற்றியிருக்கிறது. அது பின்பற்றப்படுகிறது. ஆனால் ஒரு கொடுமை பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது போல இன்னும் தொடர்கிறது. அதுதான் வட்டிக்கு கடன் கொடுத்தல். இந்த வட்டி நியாயமான வட்டி என்று சொல்லப்படுகிறதையும் கடந்து அநியாய வட்டி வாங்கப்படுகிறது, மீட்டர் வட்டி வாங்கப்படுகிறது, கந்து வட்டி வாங்கப்படுகிறது. மக்கள் கடன் வாங்கிவிட்டு வாழ்நாள் முழுவதும் தங்களுடைய வருவாயை வட்டி கட்டியே அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன கொடுமை என்று சொன்னால், ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கியவர்கள் ஐந்து லட்சம் வரை கட்டியிருப்பார்கள் வட்டி மட்டும். ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் கடன் அடைபட்டிருக்காது. எனவே எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் என்னுடைய மறை மாவட்டத்தில் என்னுடைய அறிவுறுத்தல் என்ன என்றால், யாரெல்லாம் கடன் கொடுத்து வட்டிக்கு கடன் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் கூடுதல் வட்டி வாங்காதீர்கள், கந்து வட்டி, மீட்டர் வட்டி வாங்காதீர்கள், மிக குறைந்த வட்டி வாங்குங்கள். இரண்டாவதாக, நீங்கள் கொடுத்த அசல் அடைந்து விட்டால் கடனை தள்ளுபடி செய்யுங்கள். அப்பொழுதுதான் நம்முடைய யூபிலி ஏதோ வெளி கொண்டாட்டமாக மட்டுமல்லாமல் சமூக மாற்றத்தையும் சமூக நீதியையும் கொண்டு வருகிற ஒரு கொண்டாட்டமாக அமையும். எனவே ஆன்மீகம் என்பது இறைவனோடு ஒன்றிணைதல், அதற்கு உகந்த சமூக நீதியையும் சமத்துவத்தையும் அடைதல். எனவே அத்தகைய யூபிலி கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவை அவர் காலத்திற்கு முன்வரை அது தண்டனையின் கருவியாக இருந்தது. இயேசுவிற்கு பிறகு அது மீட்பின் கருவியாக மாறியிருக்கிறார். எனவே பிறருடைய துன்பங்களை நாம் சுமந்து கொள்வதன் வழியாக பிறருக்கு மீட்பு கிடைக்கவும், அதன் வழியாக நமக்கும் மீட்பை ஆண்டவர் இயேசுதாமே பெற்றுத்தரவும் வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யூபிலி ஆண்டிலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு கொண்டு வந்த அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி ஆகிய கொடைகள் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிறைக்க நான் வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான இறையாசீர்.